ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் 9. மாலை நேரம். ஆதிதேவன் மற்றும் சாய்கரன் இருவரும் மொட்டை மாடியில் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் மட்டுமல்ல, மொத்த குடும்பமும் அங்குதான் குழுமியிருந்தது. சில்லென்று காற்று வீச சூடான டீ கோப்பையை ஏந்தியவாறு அனைவரும் அமர்ந்திருந்தனர். அமிழ்தினியின் கரத்திலும் டீ கோப்பை இருந்தாலும் அதனை ரசித்து குடிக்கும் மனநிலையில் இல்லை அவள். அவளது பார்வை முழுவதும் ஆதிதேவனையே சுற்ற எண்ணியது. ஆனால் இருக்கும் இடம் கருதி தரையை வெறித்தவாறு நின்றிருந்தாள். விஷ்ணுவோ தமையனின் பக்கம் ஏறிடக்கூட இல்லை. உள்ளே பயப்பந்து உருண்டோடினாலும் பார்வையை ஆங்காங்கே செலுத்தியவாறு சாதாரணமாக இருப்பது போல காட்டிக்கொண்டான். ஆதிதேவனும் சாய்கரனும் விஷ்ணுவைத்தான் அளந்து கொண்டிருந்தனர் பார்வையால். யார் முதலில் பேச்சினை ஆரம்பிப்பது என்றொரு தயக்கம். சிவநாதன், வெற்றி மற்றும் கணேஷ் அனைவரும் சீக்கிரம் வந்திருந்தனர் வீட்டிற்கு. அனைவரும் இருப்பதால் அன்று முற்றுப்புள்ளி வைத்த பேச்சினை ஆரம்பிக்க நினைத்தனர். ஆதிதேவனுக்கு ஏதோ சரியில்லை என்று மட்டும் தெரிந்தது. அமைதியாக கவனித்தான் அனைவரையும். வந்ததுமே அனைவரும் சாய்கரனுக்கும் ஆதிதேவனுக்கும் தங்களது வாழ்த்தினை கூறியிருந்தனர். அதனால் குரலை செருமிக் கொண்டு இலகுவாக பேச்சினை முதலில் ஆரம்பித்தார் அமிர்தா. எல்லாரும் வந்தாச்சு, ஏற்கனவே பேசினதுதான் அமிழ்தினியோட கல்யாண விஷயம் என்றதும் நெற்றி சுருக்கினான் ஆதிதேவன். அமிழ்தினி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தாள். அமிர்தா சிவநாதனை பார்த்து, என்ன அண்ணன், ஆதி வந்ததும் பேசலான்னு சொன்னீங்க, ரெண்டு பேருமே வந்தாச்சு, நீங்களே கேளுங்க என்றிடவும் மகனை பார்த்த சிவநாதன் சாய்கரனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, அது அமிழ்தினிய வெற்றிக்கும் அமிர்தாக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் சாய்கரனுக்கு கேக்குறாங்க என்றதும் அதிர்ந்து போய் எழுந்தே விட்டான் சாய்கரன். வாட், எனக்கா என்றவன் அமிழ்தினியையும் ஆதிதேவனையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு பெருமூச்சை விட்டவன் கண்களை இறுக்கமாய் மூடி திறந்து, என்ன சொல்றீங்க மாமா உன் அப்பாக்கும் அம்மாக்கும் இதுல விருப்பம்பா. அன்னைக்கு என்கிட்ட கேட்டாங்க, நான் தான் நீங்க வந்ததும் இத பத்தி பேசலான்னு சொன்னேன் என்றவரை நிமிர்ந்து பார்த்த சாய்கரன் ஒரு கணம் திரும்பி விஷ்ணுவை பார்த்தான். அவனது பார்வையே கேட்டது, இதற்கெல்லாம் நீதான் காரணமா என்று. அதை உணர்ந்த விஷ்ணு சட்டென தலை குனிந்து கொண்டான். திரும்பி தனது தங்கையை பார்த்த சாய்கரன், சத்யமா இங்க வாடா என்றதும் அவன் அருகே சென்ற சத்யா, என்னன்னா சிறு புன்னகையுடன் அவளது தோள் மீது கை போட்டவன் அனைவரையும் பார்த்து, எனக்கு சத்யா எப்படியோ அப்படித்தான் அமிழ்தினியும் என ஒற்றை வார்த்தையில் அனைவருக்கும் விபூதி அடித்து விட்டான் சாய்கரன். அமிர்தா மற்றும் வெற்றியின் முகம் மாறிவிட்டது. ஏனெனில் அமிழ்தினியை மறுக்க மகனிடத்தில் காரணம் இருக்காது. ஆதிதேவனுக்காகவாவது கண்டிப்பாக சம்மதிப்பான் என்றே எண்ணினர் இருவரும். ஆனால் மகன் அவளை தங்கை ஸ்தானத்தில் வைத்திருப்பதாக கூறிடவும் அதை மீறி வேறென்ன பேசிட முடியும்? பெரியவர்களுக்கு சங்கடமாகி போனது. தேவையில்லாது பேசி அமிழ்தினியை சங்கடத்திற்கு உள்ளாக்கி விட்டோமே என்று விஷ்ணுவிற்கு பற்றி கொண்டு வந்தது. பெரியவர்கள் கேட்கும் போது நிச்சயம் மறுக்க மாட்டான் என எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு சப்பென்று ஆகிவிட்டது. அதுவும் தங்கை என கூறவும் மனதிற்குள்ளேயே அவனை வறுத்தெடுத்தான். அமிழ்தினிக்கு அப்போதுதான் மூச்சே வந்தது. 2 நாட்கள் மனதிற்குள் பூட்டி வைத்த பாரம் காற்றோடு காற்றாகி போனது போல் உணர்ந்தாள். தனது கலங்கிய கண்களை மறைத்து கொண்டு இப்போது நிமிர்ந்து தேவனை பார்த்திட அவனோ உணர்ச்சி துடைத்த முகத்துடன் அவளைத்தான் பார்த்திருந்தான். அவனது பார்வையே தன் மீது கொண்ட கோபத்தை அப்பட்டமாக காட்டியது. அவனை பார்க்க முடியாது பார்வையை தரை தாழ்த்தி கொண்டவளை மேலும் சோதிக்கவென விஷ்ணு, கரண் அண்ணா இப்படி சொன்னா என்ன? பரவாயில்ல, நாம அமிழ்தினிக்கு வேற நல்ல பையனை பார்க்கலாம். அவளுக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சு தானே. அவளோட அம்மா இருந்திருந்தா கண்டிப்பா இப்ப பண்ணி வச்சிருப்பாங்க என சரியாக எங்கு அடித்தால் கேட்கும் என்று வார்த்தைகளை விட சிவநாதன் இத்துடன் இப்பேச்சை விட எண்ணி பேச வாயெடுக்கும் முன் தந்தையை முந்திக் கொண்டு மகன் பேசலானான். நீ இவ்ளோ அவசரப்படுறத பார்த்தா உனக்கு தான் கல்யாண ஆசை வந்த மாதிரி இருக்கு. என்ன விஷ்ணு என தேவன் நக்கல் தோணியில் கேட்டிடவும் முகம் கருத்து போனது விஷ்ணுவிற்கு. தம்பியை அழுத்தமாய் பார்த்தவனின் விழிகள் தீப்பந்துகளை அவன் மீது வீசின. மேலும் தொடர்ந்தவன், அமிழ்தினிக்கு இப்பவே கல்யாணம் பண்ணணும்னு எந்த அவசரமும் இல்ல, அவசியமும் இல்ல. யாரோட விருப்பத்தையும் கேட்காம நீயே முடிவு பண்ணிடுவியா விஷ்ணு என அடிக்குரலில் சீறினான் தேவன். அவனது முகம் சாந்தமாக இருந்தது. ஆனால் குரல் கர்ஜனையாக ஒலித்தது. அக்கர்ஜனையே விஷ்ணுவிற்கு ஒருவித பயத்தை தர எச்சில் விழுங்கிக் கொண்டு, அது நான் போதும் போதும் விடுப்பா ஆதி, நான் தான் அன்னைக்கு விஷ்ணு கிட்ட அமிழ்தினி மாதிரி ஒரு மருமக கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை வச்சுதான் விஷ்ணு அப்படி கேட்டான் என அமிர்தா தன்மையாக கூறிடவும் அமைதியானான் ஆதிதேவன். மறந்தும் அமிழ்தினியை அதன் பிறகு திரும்பி கூட பார்க்கவில்லை. பின்னர் பொதுப்படையாக பேசிவிட்டு அனைவரும் தத்தமது வீட்டிற்கு சென்று விட்டனர். அமிர்தாவிற்குத்தான் வருத்தமாக இருந்தது. மகனை ஒரு வார்த்தை கேட்டிருந்திருக்க வேண்டுமோ என்று. தாயின் முகத்தை வைத்து கண்டு கொண்டவன் அவரது தோளில் கை போட்டு, அம்மா, நீங்க எந்த பொண்ணை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன். அமிழ்தினிய நான் தங்கச்சி மாதிரி தாம்மா பாக்குறேன். நீங்க இத நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். எனக்குன்னு ஒருத்தி இனிதான் பிறக்கணுமா என்ன என பேசிக்கொண்டு வந்தவனை இடித்து விட்டு சென்றாள் அரண்யா. அதில் திரும்பி அவளை பார்க்க அவளோ இதழை சுழித்து விட்டு சென்று விட்டாள். செல்லும் அவளையே பார்த்தவன் சரியான லூசு என முணுமுணுத்துக் கொண்டான். அனைவரும் சென்ற பின்னர் ஹாலிற்கு வந்த ஆதிதேவன் தம்பியை அழைத்தான். விஷ்ணு! தூக்கி வாரி போட்டது அவனுக்கு. பவ்யமாய் தமையனிடத்தில் வர, என்ன பிரச்சனை உனக்கு என கேட்கவும் அமைதியாகவே இருந்தான் விஷ்ணு. சிவநாதன், பார்வதி மற்றும் அரண்யா கூட அங்குதான் இருந்தனர். அனைவரும் அவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். அமைதியாக இருந்த விஷ்ணுவிடம், இனி நீ இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத என்றவன் அனைவரையும் முறைத்தான். விஷ்ணு ஒருவாறு தைரியத்தை வரவழைத்து, அமிழ்தினிய விடுங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணலாமே, உங்களுக்கும் வயசு ஏறுது தானே என்றவனை பார்த்து பல்லை கடித்த தேவன் திரும்பி தந்தையை பார்க்க அவனது பார்வையில் விஷ்ணுவிடம், விஷ்ணு, இப்ப எதுக்கு இந்த பேச்செல்லாம்? உங்க 3 பேருக்கும் எப்போ கல்யாணம் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்டா, நீ ஏன் வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்க என நேரடியாகவே கேட்டிடவும் முகம் சிரித்து போன விஷ்ணு, அது அண்ணனை என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணணும்னு விருப்பப்படுறா. நல்ல ஃபேமிலி, நல்ல வசதியானவங்க, கண்டிப்பா நீங்க அவங்கள நேர்ல பார்த்தா சம்மதிப்பீங்க. இப்ப நான் பேசுறது கூட அந்த பொண்ணுக்கு தெரியாது. ரொம்ப நல்ல பொண்ணு, மிஸ் பண்ணிட வேண்டான்னு தான் நானே பேசுறேன். நீங்க விஷ்ணு என ஆங்காரமாய் ஒலித்தது தேவனின் குரல். அதில் தூக்கி வாரி போட அனைவரும் பார்த்திருந்தனர். பார்வதிக்கு மகன்கள் இருவரும் சண்டை போட்டு விடுவார்களோ என பயந்து விஷ்ணுவை நெருங்கியவர் அவனது தோளினை தட்டி, டே விஷ்ணு, என்ன ஆச்சு உனக்கு? வேற வேலை இருந்தா போய் பாரேண்டா என அதட்டினார் பெரியவனுக்கு பயந்து. இல்லம்மா, அந்த பொண்ணு என ஹாசினியை மனதில் வைத்துக்கொண்டு அவளுக்காக பேச ஆரம்பித்தவனை கை நீட்டி இடைவெட்டியவன் விஷ்ணு என அழைத்து சில கணம் ஆழ்ந்த மூச்சு விட்டவன் பல்லை கடித்து கொண்டு, இப்ப என்ன அமிர்தினிக்கு சொதப்புன மாதிரி இப்ப எனக்கும் ஏதாச்சும் சொல்லி எல்லாரையும் அவமானப்படுத்த போறியா? நல்லா கேட்டுக்கோ, என் மனசுல வேற ஒரு பொண்ணு இருக்கா, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவளை வேண்டான்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த காரணமும் இருக்காதுன்னு நான் நம்புறேன் என பட்டென தான் காதலிப்பதை கூறியவனை அனைவரும் வாய் பிளந்து பார்த்தனர். பார்வதி, சிவநாதன், அரண்யா என யாருமே அவன் காதலிப்பான் என எதிர்பார்த்திடவில்லை. விஷ்ணு கூட தமையன் வெளிப்படையாக இவ்வாறு கூறிவிடுவான் என நினைத்திருக்கவில்லை. ஆனால் அதிலும் ஒரு நல்ல விஷயமாய் அவன் விரும்பும் அமிழ்தினியின் பெயரினை குறிப்பிடவில்லை. எப்படியேனும் ஹாசினியுடன் தமையனை சேர்த்துவிட வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டான் விஷ்ணு. ஆதிதேவன் அவ்வாறு கூறிவிட்டு நகர்ந்தவனின் கண்களில் ஓரமாய் தலை குனிந்து கொண்டிருந்த அமிழ்தினி தென்பட்டாள். அவளை முறைப்புடன் பார்த்துவிட்டு நகர முற்படும் போது, யார விரும்புற என ஒற்றை கேள்வியில் அவனை நிறுத்தியிருந்தார் சிவநாதன். திரும்பி தந்தையை பார்த்தவன் தன்னவளை அழுத்தமாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் தந்தையை பார்த்து, சீக்கிரமே சொல்றேன் என ஒற்றை கரத்தில் வேட்டியின் நுனியினை பிடித்து மடித்து கட்டிக்கொண்டு மாடி ஏறிவிட்டான். தனது கண் அசைவில் மனதில் உள்ளவளை காட்டிவிட்டதை யாரும் அறியவில்லை. ஆனால் சிவநாதன் ஆச்சரியம் பொங்க அமிழ்தினியை பார்த்தார். அவருக்குத்தான் மகனது ஒவ்வொரு அசைவும் அத்துப்படியாயிற்றே. ஏற்கனவே நீண்ட நாட்களாய், இல்லை இல்லை, சில வருடங்களாய் மகனது நடவடிக்கையில் தெரியும் மாற்றம் அவரை யோசிக்க வைத்தது. இருந்தும் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட அவர் அவனிடத்தில் கேட்டது இல்லை. மகனே ஒரு நாள் கூறுவான் என்று அவருக்கு தெரியும். இதோ கண் பார்வையில் தெரிவித்து விட்டானே. இதழின் ஓரம் சிறு புன்னகையுடன் அமிழ்தினியை பார்த்துவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். பார்வதிக்கு மகன் காதலிக்கிறான் என்றால் நிச்சயம் தங்களது குடும்பத்திற்கு ஏற்ற பெண்ணாகத்தான் இருக்கும் என அவராகவே எண்ணிக்கொண்டு கடவுளை ஒரு கணம் மனதில் பிரார்த்தித்துவிட்டு சென்று விட்டார். அமிழ்தினி படியேறும் தேவனையே வெறித்தவளுக்கு நெஞ்சம் வலித்தது. ஏனெனில் தன்னவன் தன் மீது கடும் கோபத்தில் இருக்கிறான் என அவளுக்கு அவன் தன்னை பார்ப்பதை தவிர்ப்பதில் இருந்தே புரிந்து கொள்ள முடிந்தது. அவனை எவ்வாறு சமாதானம் செய்வது என எண்ணியவாறு அவளும் அவள் அறைக்குள் சென்றுவிட இப்போது மீதம் இருப்பது விஷ்ணுவும் அரண்யாவும் தான். தமையன் விரும்புகிறான் என தெரிந்ததும் அவளுக்கு ஹாசினியை எண்ணித்தான் வருத்தமாக இருந்தது. வாய் வார்த்தையாக கூறும் போதே அன்று அப்படி கோபப்பட்டாள். இப்போது உண்மையான நிலவரம் தெரிந்தால் என்ன செய்வாளோ என எச்சிலை விழுங்கிக் கொண்டு விஷ்ணுவை பார்த்தாள். அவனுமே யோசனையுடனே நின்றிருந்தான். இரவு உணவின் போது ஆதிதேவன் அமிழ்தினியை ஏறிட்டும் பார்க்கவில்லை. அவளும் அவனது கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க என்ன செய்தாலும் எதற்கும் அவன் துளி அளவு கூட அவளை கண்டு கொள்ளவில்லை. அமிழ்தினிக்கு மனம் பாரமேறியது. வழக்கத்தை விட அன்று சீக்கிரமே அனைவரும் உணவு உண்டு முடித்தனர். அதனால் வேலையும் சீக்கிரம் முடியவே அனைவரும் தத்தமது அறைகளுக்கு சென்று விட்டனர், ஆதிதேவன் உட்பட. அவன் வருவான் தன் அறைக்கு என்று வழி மேல் விழிவைத்து காத்து கொண்டிருந்தாள் அமிழ்தினி. அவன் வரமாட்டான் என தெரியாது. ஆதிதேவனோ தன்னவளையே நினைத்து கொண்டிருந்தவன் அப்படியே அவளை நினைத்து கொண்டே உறங்கிப் போனான். அமிழ்தினியைப் போல விஷ்ணுவிற்கும் தூக்கம் தொலைந்து இருந்தது. நகத்தை கடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவனது விழிகள் இரண்டும் மூடினால் அதில் ஹாசினியின் முகம்தான் வந்து நின்றது. ஒரு தைரியத்தில் வீட்டில் அவ்வாறெல்லாம் கூறிவிட்டானே தவிர உள்ளுக்குள் அவனையும் அறியாது தடுமாறினான் ஹாசினியின் பெயரை கூற. அதனால்தான் அவளது பெயரை கூறாது தனது தோழி என பொய்யுரைத்தான். ஆதிதேவனுடன் இணைத்து ஹாசினியின் பெயரை கூறுவதற்கே தடுமாறுபவன் அவளை தமையனுடன் இணைக்க முயற்சிப்பானா? பார்ப்போம். தொடரும்.